வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட தமிழ்நாட்டில் முப்பத்தி தொகுதிகளில் ஆயிரத்தி மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் ஆயிரத்தி மனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கான நூறு நாள் வேலை திட்டத்திற்கான ஊதியம் இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு ரூபாயிலிருந்து முன்னூத்தி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது உதவி ஆட்சியர் உதவி காவல் கண்காணிப்பாளர் உட்பட தொண்ணூத்தி மூன்று பணியிடங்களுக்கான குரூப் ஒன் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இரண்டு நாள் பயணமாக வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதி தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து இன்று முதல் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது புனித வெள்ளி மற்றும் வார விடுமுறையொட்டி ஆயிரத்தி நானூற்றி எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நிதியாண்டின் கடைசி நாள் என்பதால் வருகின்ற மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வங்கிகள் செயல்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வு வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் நேற்று முதல் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த நிதியாண்டில் போலி ஆவணங்கள் மூலம் இருபதாயிரம் கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பொது விடுமுறை அறிவித்துள்ளது தமிழ்நாடு அரசு என்று தகவல் வெளியாகியுள்ளது மதிமுக எம்பி கணேசமூர்த்தி அவர்களின் மறைவிற்கு முதலமைச்சர் மு க அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் அண்ணாமலை ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர் இன்று முதல் வருகின்ற ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் மேலும் மார்ச் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது செல்வ கணபதி மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரின் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளது காவிரி மேலாண்மை ஆணையம் ஏப்ரல் நான்காம் தேதி கூடுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வேட்புமனு மீதான பரிசீலனை நிறைவு பெற்றது புனித வெள்ளி என்பதனால் தமிழ்நாடு அரசு சார்பில் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது ராமநாதபுரத்தில் ஓ உள்ளிட்ட என்ற பெயரில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அதில் செல்வம் வேட்புமனு ஏற்கப்பட்டு விட்டதாக தகவல் வெளியாகி உள்ளது நுழைவுத் தேர்விற்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது கோரி விசிகா மேல்முறையீடு செய்துள்ளது தமிழகத்தில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பூத் ஸ்லிப் விநியோகம் செய்யப்படும் என்றும் மேலும் இதுவரை தமிழகத்தில் அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ரெண்டு தலைப்புகளில் எண்பத்தி நான்கு பக்கத்தில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் சொத்து மதிப்பு ஒரு கோடியே பனிரெண்டு லட்சம் ரூபாயாகவும் அவரது மனைவியின் பெயரில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்து இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்திய ரிசர்வ் வங்கி கடந்த இரண்டு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு ஜனவரியில் எட்டு புள்ளி ஏழு டன் தங்கத்தை வாங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பாமக கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் இணைந்து சென்னை கட்சி அலுவலகத்தில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளனர் மேலும் இதில் மகளிருக்கு மூவாயிரம் ரூபாய் உதவித்தொகை உள்ளிட்ட பல வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ளன தமிழகத்தில் ஆறு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபான தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை எண்பது ரூபாய் ஐம்பது பிசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதுடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்